Amal samayal subscribe அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சூரை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுங்க பார்க்க போகிறோம். இந்த மீன் வந்து எல்லாருமே வந்து சாப்பிடலாம். குறிப்பாக குழந்தைகள் வந்து சாப்பிடலாம். ஏன்னா அந்த மீனில் அதிகமான முள் இருக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் தக்காளி, அப்புறம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு எதுக்காக போடுறதுன்னா அடிஷ்னல் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக வந்து போட்டிருக்கோம். நீங்களும் இது மாதிரி வந்து தேவையான அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிங்க. ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் நான் குழம்பு கூடுதலாக வைக்க போகிறேன், இதுக்காக நான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ண, கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வந்து கரைசிக்கிங்க. இது வந்து புளி வந்து கொஞ்சம் புது புளியாக இருந்ததுன்னா கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் அழகாக இருக்கும். கொஞ்சம் பழைய புளியாக இருந்தால் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் புது புளியாக எடுத்துங்க. அப்புறம் கொஞ்சம் பாத்திரத்தை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து ஊற்றுனதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கடுகு போடுங்க.
செஞ்சாச்சு, இப்போ வெங்காயம் போடுறாங்க.
கடுகு எதுக்காக அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து தெரியும். அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து போடுறோம்.
வெங்காயம் போட்டார்.
இந்த வெங்காயம் வந்து போடும்போது நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருங்க, கருக விட்டுறாதீங்க. கருக விட்டுட்டிங்கன்னா வெங்காயம் வந்து சாப்பிடும்போது லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து கருகு விட்டதுக்கு அப்புறமா வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண் லைட்டாக வந்து பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா தக்காளி, அடுத்ததாக வந்து பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கிண்டுங்க. நல்லா வந்து ப்ரௌனிஷாக வரணும். சில நேரம் சொல்லுவாங்க உப்பு போட்டால் சீக்கிரம் ப்ரௌனிஷ் வந்துடும்னு சொல்லி. உப்பு போடாமல் நீங்கள் வந்து ப்ரௌனிஷாக வர வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருங்க. அப்படி நீங்கள் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அதோட ருசி இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சம் வந்து உப்பு போட்டுங்க. அதிகமாக வந்து உப்பு போட வேண்டாம். நீங்கள் வந்து தேவையான அளவு மட்டும் போடுங்க. அடுத்தா நீங்கள் வந்து குழம்பு தண்ணியெலாம் ஊற்றும் போது அதுக்கேற்ற மாதிரியான உப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம், அடுத்த தக்காளி எல்லாமே எல்லாம் வதங்கிருச்சு. வதங்கி லைட்டாக தண்ணி ஊற்றி இருக்கிறதுனால அதோடைய டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லா தெரியுது.
இன்னைக்கு வந்து அறுபது போட்டு
தேவையான அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து போடுறோம். போட்டுட்டு வந்து அதையும் வந்து கிண்ட போகிறோம். நீங்கள் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அம்மியில் அரைச்சி வச்சிங்கன்னா இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். நான் வந்து இது கொஞ்சம் சும்மா மாடர்னாக வந்து பண்ணுறதுக்காக கொஞ்சம் அரைச்ச மிளகாத்தூள், மல்லித்தூளே போட்டிருக்கேன். நல்லா வந்து அதையும் வந்து கிண்டுங்க. தண்ணி வந்து இப்போ ஊற்ற வேண்டாம். நல்லா கிண்டி நல்லா வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் அந்த வாசனை வந்து போனதுக்கப்புறமா நல்லா கிண்டினதுக்கப்புறமா வதங்கினதுக்கப்புறமா அதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க.
தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு, கொதிக்க விட்டாச்சு. இப்போ கிண்ட வேண்டியதுதான்.
தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா உங்கள் அளவு வந்து எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் நிறையா வாங்கி வைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ, எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து ஊற்றிக்கிங்க.
கரண்டியில் ஆ கரண்டி
நல்லா வந்து கிண்டுங்க. கிண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மெல் வந்து வரும். இந்த ஸ்மெல் எனக்கு வந்து ஸ்மெல் பண்ணும்போதே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி தோணுது. அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வந்து இதை வந்து லைட்டாக மூடி வைக்க போகிறோம். எதற்காக அப்படின்னா மூடி வச்சா அதோட ஸ்மெல் அதிகமாக இருக்கும். இப்போ நான் லைட்டாக வந்து கருவேப்பிலை வந்து போடுறேன். எதற்காக அப்படின்னா இது கொதி வரும்போது இந்த கருவேப்பிலையோட ஸ்மெல்லும் நமக்கு வந்து இன்னும் வந்து ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதுக்காக போடுறோம். நல்லா வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு நல்லா மூடியாக தம் போடுற மாதிரி ஒரு நல்ல ஒரு மூடியாக எடுத்து வச்சு மூடிட்டு அடுத்ததாக கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியமான ஃப்ளேமில் வைங்க. நெருப்பில் வச்சாலும் பரவாயில்ல, மீடியமான ஃப்ளேமில் வந்து வைங்க. இப்போ உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் மறுபடியும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நல்லா வந்து கிண்டுறோம். கிண்டிட்டு மூடி வச்சுருங்க.
இது மூடி வைக்கும்போது அதுக்கு பக்கத்தில் வந்து உங்களுக்கு தேவையான மீன் வந்து நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மீன் வந்து சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் வந்து இதில் வந்து மாங்காய் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம்.
ம்
மாங்காய் வந்து போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் மாங்காய் வந்து போட வேண்டாம். ஏன்னா மீன் குழம்பு அப்படின்னாவே மாங்காய் தான் வந்து ஃபேமஸ்ஸு. அப்போ வந்து நீங்கள் மீன் குழம்பு போடும்போது மாங்காய் போட்டிங்க அப்படின்னா புளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுங்க. ஏன்னா மாங்காய் சில நேரத்தில் வந்து புளிப்பு அதிகமாக இருக்கும், மீன் குழம்பு ரொம்ப புளிப்பாயிரும்.
ஒரு மாங்காய் காட்டுங்க கையில்.
அதனால் மாங்காய் வந்து போடுற மாதிரி இருந்தால் புளி கொஞ்சமாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கூடுதலாக வச்சுக்கோங்க.
போடுறது முன்னாடி காட்டிட்டு போடுங்க. ஆ ஓகே. ஆ
மாங்காய் வந்து நான் வந்து நல்லா வந்து உடச்சி போட்டிருக்கேன்.
டிக்கே டிக்கே.
எதுக்காக அப்படின்னா மாங்காய் வந்து நம்ம வந்து வெட்டி போட்டோம்னா வந்து பெரிய பெரிய பீஸாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் உடச்சி போட்டால் இன்னும் ருசி அதிகமாக இருக்கும்.
ஆ இப்போ எடுத்து ஆ இப்போ கையில் இப்படி அள்ளி காட்டுங்க, இப்படி அள்ளி காட்டுங்க.
உடச்சி போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா கொதி வந்ததுக்கப்புறமா வந்து போடுங்க. போட்டுட்டு அது பாதி பக்கம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த மீன் வந்து போட்டுருங்க. மாங்காய் வந்து பாதி வெந்திருக்கணும், மீன் வந்து அப்போ தான் நீங்கள் போடணும். மாங்காய் முழுமையாக வந்துட்டுனா குழஞ்சி போயிடும். வேகாமல் இருந்தாலும் பாதி வந்து வேகாத மாதிரி இருக்கும். ஆனால் பாதி வந்து மாங்காய் வெந்திருக்கணும். குழம்பு நல்லா கொதிஞ்சதுக்கப்புறமா நம்ம அலசி வச்சிருக்கிற அந்த சூரை மீனை வந்து போடுறோம். சூரை மீன் அப்படிங்கும்போது பெரும்பாலும் கடல் உணவு வந்து யாருக்கும் வந்து ஒத்துக்காதுன்னு சொல்ல முடியாது. அதிகமாக வந்து ருசியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக போட்டுங்க. ஏன்னா கடல் உணவுல உப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி தெரியும் மீனில். அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க. உங்களுக்கு தேவைக்கேற்றப்ப உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூடுதலாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா இதை வந்து மூடி வச்சுட்டோம். நல்லா கொதி வந்துருச்சு. ரெண்டு கொதி வந்து வச்சுங்க. ரெண்டு கொதி எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா ரெண்டு கொதி நீங்கள் வச்சு இறக்கும் போது மீன் வந்து உடையாமல் இருக்கும். மூணு கொதி நாலு கொதி போட்டிங்க அப்படின்னா உங்கள் மீன் வந்து உடஞ்சிரும், மாங்காயும் குழஞ்சிரும், அப்புறம் வந்து கூட்டு மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம இறக்கி வச்சுட்டோம். மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குது. நீங்களும் நல்லா சமைச்சு ருசியாக சாப்பிடுங்க. இது மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து டைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் அனைவருக்கும் இந்த வீடியோ மூலியமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.